லைஃப்பில் நிறைய விஷயங்கள் தெரியல அப்படின்னா தெரியலன்னே சொல்லணும். அதனால் எந்த விதத்துலேயும் தப்பானவங்க ஆகிடுவோம், முட்டாளாகிடுவோம், அல்லது ஏதாவது தப்பாக நினச்சிருவாங்களோ, இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து தெரியாத விஷயத்த கூட ஏதாவது ஒன்று சொல்லி கோப்ப பண்ணுவாங்க. அந்த அந்த ஒரு விஷயம் வந்து பேரண்ட்ஸ் வந்து சின்ன வயசில் எழுதும்போது சொல்லி கொடுத்ததான் நான் பார்க்குறேன். கேள்விக்கு பதிலே தெரியாது அப்படின்னா கேள்வியை திரும்பி எழுதி வை. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, ஏதாவது ஒன்று எழுது, மார்க் போடுவாங்க. நீ எதுவுமே எழுதலை அப்படின்னா மார்க். இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, இன்டர்வியூவில் ஆரம்பிச்சு வேலை செய்கிற இடங்கள்ல யாராவது ஒருத்தங்க மாற்றி மடக்கிற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டால், ஆ அது ஆ எனக்கு தெரியும், அதான் அது எப்படி எப்படி ஆக்சுவலி வந்து பதில் சொல்லும் போதே கண்டுபிடிச்சிருவாங்க, தெரியாமல் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு. ஸோ தயவு செஞ்சு தெரியல அப்படின்னா தெரியலன்னே ஒத்துக்கலாம். அண்ட் உங்களுக்கு உண்மையாக இருங்க, ஓகேவா? ஆப்போசிட் பர்சனுக்கு உண்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை.